Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஜெயிச்சிட்டோம்ல, தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி. முதல்ல சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் செவன் என்ன சொன்னோமோ அதே ஸ்டார்டிங் செவன் தான். நடுவில் தான் நீங்கள் சப்ஸ்டிடியூட்டில் ரோனக்கு, நிதின் சிங், விஷா விஷால்லாம் வந்தார். முதல்ல சொன்ன மாதிரி இமான்ஷுவை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க, அவர் அசிஸ்ட் பண்ண ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாருன்னு பார்த்தா இமான்ஷு தான் ஃபஸ்ட்டு ஆறு டேக்கிள் பாயிண்ட், அவர் தான் லைனாக ஃபஸ்ட்டு நாலு டேக்கிள் பாயிண்ட்டு. யார் ஒருத்தரையும் உள்ளே அவர் பிரமாதமாக டேக்கிள் பண்ணார். பவன் ஷெராவத்தை டேக்கிள் பண்ணதாகட்டும், சஞ்சீவி பண்ணதாகட்டும், பிரில்லியன்ட். அஜிங்க்யா பவார் ஒரு டூ பாயிண்ட்ஸ் ரைட் எடுத்தார் டுவெண்ட்டி ஃபிஃப்த் மினிட்ல. எந்த கோர்வையில் சொல்கிறதுன்னு தெரியல, எக்ஸைட் ஆகி கடற்கடன்னு நான் சொல்லிடுறேன் என்ன நடந்துன்னு உங்களுக்கே தெரியும். Thrash fifty four is to twenty nine, இருபத்தஞ்சு பாயிண்ட் லீடில். இன்ஃபேக்ட் ஃபிஃப்டீன்த் மினிட்ல நம்ம இப்போ ஒம்பது பாயிண்ட் லீடு, ஒரு பாயிண்ட் லீடில் இருந்து பத்தாவது நிமிஷத்தில் முப்பதாவது நிமிஷத்தில் இருபது பதினெட்டு பாயிண்ட் லீடு எடுத்துட்டோம். பதினெட்டு point lead in twenty minutes, ஒரு பாயிண்ட் லீட்ல இருந்து. ஃபஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் தான் அவங்க லீடில் இருந்தாங்க, த்ரீ is to four, அவங்க ஒரு பாயிண்ட் லீடு. அதுக்கப்புறம் seven six, sixteen seven, twenty eleven. நான் ப்ரிவிலே சொல்லியிருந்தேன், அந்த பத்து பாயிண்ட் லீடை வச்சுட்டே இருங்க, அது குஷனாக இருக்கும் எப்போ இருந்தாலும், கடைசியில் வந்து மாட்டிக்க மட்டும் டென்ஷன் ஆகாது. அந்த லீடு அப்படியே பர்ஃபெக்டாக ஃபிஃப்டீன்த் மினிட்ல ஒம்பது பாயிண்ட் லீடு, இருபது டுவெண்ட்டி மினிட்ல ஒம்பது, இருபத்தஞ்சாவது நிமிஷத்தில் பதிமூணு லீடு, முப்பதாவது நிமிஷத்தில் பதினெட்டு லீடு, முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் பத்தொம்பது லீடு. இவென்ச்சுவலி மேட்ச் முடிய போது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பாயிண்ட் லீடு. பவன் விளையாடுவாரா இல்லையான்னு டவுட் இருந்தப்போ மத்தியானமே பேசி தீர்த்திட்டாங்க பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம். பட் ஃப்ரெண்ட்லியாக தான் வந்தார். பட் what to எடுத்தோன்னே பாயிண்ட் எடுக்கிறார், அப்புறம் டேக்கிள் அவுட் ஆயிறாரு, பாயிண்ட் எடுக்கிறாரு, டேக்கிள் அவுட் ஆயிட்டாரு. First twenty first super raid வரை எடுத்தார் மூணு பாயிண்ட். அப்போ தான் அவங்களுக்கு லீடு போச்சு சர்ருன்னு ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸில். அப்புறம் சூப்பர் டேக்கிள் அவுட் ஆயிடுறாரு, அப்புறம் திருப்பி அவுட் ஆயிடுறாரு. அவங்க கோச்சுக்கிட்ட ஏற்ற கோச் எப்படி கோச்சுக்கிட்டாரோ போன மேட்ச்சில் அது மாதிரி தான் ப- பவன் ஷெராவத் நடந்தது. டக்கு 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 அவுட் ஆகி அவுட் ஆகி ஃபஸ்ட்டு இருபத்தி மூணு நிமிஷத்தில் பதினோரு நிமிஷம் வெளில உட்காந்துருந்தார். அப்புறம் எங்கேருந்து அவங்க ஜெயிக்கிறது? அதுவும் Tamil Thalaivas came as an unit perfect. அது எல்லாரோட இதுவும் எக்ஸப்ட் மோஹித் தான் பாயிண்ட் எடுக்கல, but he was also assisting everybody. Narender ஒன்பது பாயிண்ட், அஜிங்க்யா பவார் பதினோரு பாயிண்ட், சாகர் எட்டு பாயிண்ட், சாஹில் குலியா ஒன்று தான். பட் ஸ்டில் இமான்ஷு மேக்கப் பண்ணிட்டார், அதோட ஏழு பாயிண்ட், அபிஷேக் ஒரு மூணு பாயிண்ட், மோஹித் ஜீரோ. ஒரு இதில் பவன் ஷெராவத் தனியாகவே அபிஷேக் அப்படியே கொத்தா பிடிச்சி தூக்கி சைடில் வச்சுட்டு மேலே விழுந்தார். அதெல்லாம் நல்லா இருந்தது அவர் டேக்க. பவனெல்லாம் அவரை ஈஸியாக அவுட் பண்ண முடியாது, உங்களுக்கு தெரியும். அண்ட் விஷால் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு அவர் பெஸ்ட்டுன்னு, ஏன்னா நிறைய டைம் வேஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா லீடு நிறையா இருக்குல்ல, அவசர அவசரமாக போய் நான் காத்தாலே நான் சொன்ன ப்ரிவியூவில் எப்போ டைம் வேஸ்ட் பண்ண பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷம் கிளாக் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கிளாக் பார்க்க அப்படி திரும்பினீங்கன்னா டேஷ் பண்ணுவாங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி மைண்ட் செட்லேயே எல்லாருமே கேல்குலேட் பண்ணி டைம் வேஸ்ட்டாக கரெக்டாக பண்ணாங்க. ரைட் பாயிண்ட் நம்மளது இருபத்தி மூணு, அவங்களது பத்தொம்போது, நம்மளது இருபத்தி நாலு டேக்கிள் பாயிண்ட் சொல்லும் போது அது ஒரு ரெக்கார்டா ஐ பிகேல இது வரைக்கும் இது வரைக்கும் புனேரி பல்தான் மட்டும் தான் ஒரே மேட்ச்சில் இருபத்தி நாலு டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருக்காங்க இத்தனை சீசனில். ஒரே மேட்சுக்கு சொல்கிறேன், இன்றைக்கி இருபத்தி நாலு தமிழ் தலைவாஸ் எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு பாயிண்ட் இருந்தால் ரெக்கார்டாக இருந்திருக்காது. அது equal the record with Puneri Paltan. மூணு வாட்டி ஆல் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. நாலாவது வாட்டி ஆல் அவுட் பண்ண வேண்டியது ஒரு சூப்பர் ரைடு மூணு பாயிண்ட் எடுத்துட்டாரு கடைசியில் அஜித் பவார்ன்ற அவங்களோட பிளேயர். இல்லைன்னா நாலாவது வாட்டி ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பதிமூணாவது வாட்டி ஒரு ஆல் அவுட்டு, ஃபோர்டீன் சிக்ஸ், இருபத்தி ஏழாவது நிமிஷத்தில் ஒரு all out, twenty eight fourteen, thirty first மினிட்ல தேர்ட்டி எயிட். க்ளூலெஸ், என்ன பண்ணுன்னு தெரியல, கோச்சுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கேருந்து கையை காலை ஆட்டுறாரு. அவங்க கோச்சுக்காரர் மட்டும் தான் ஒரு வாட்டி கேட்டாங்க, அதுலேயும் சொல்லிட்டு இருக்காரு அதை பண்ணு இதை பண்ண. தனியாக நான் அதை பற்றி பேசுகிறேன். Tackled and tackle again and again. Pawan Sehrawat was tackle. Five first ஹாஃபில் ஃபைவ் ரைட் பாயிண்ட்ஸ் எடுத்தாங்க தெலுங்கு. அந்த அஞ்சுமே இவர் எடுத்தது தான் பவன் ஷெராவத். வேறு யாராலுமே ஒன்றுமே பண்ண முடியல. அங்கே பாருங்க, ரோபின் சௌத்ரி சப்ஸ்டியூட் வந்தார் ஒரு பாயிண்ட்டு, ஓம்கார் ஆல்ரவுண்டர் அவர் ஜீரோ பாயிண்ட்டு, பவன் மட்டும்தான் பத்து, பிரஃபுல் சஃபாரி ஜீரோ, நிறைய பாயிண்ட் எடுக்கக்கூடியவர். நான் ப்ரிவிலே சொல்லியிருந்தேன், இவங்கெல்லாம் கண்ட்ரோலாக வைங்கப்பா, அவங்க தான் எப்போ வேணாலும் பவுன்ஸ் பேக் பண்ண முடியும்னு. அப்புறம் அவங்க சஞ்சீவி ஆல்ரவுண்டர் ரெண்டு பாயிண்ட், ஏகப்பட்ட ஆல்ரவுண்டர் விளையாட வச்சாங்க. ஹமீத் நாதார் அவர் ஒரு ஆல்ரவுண்டர், அவர் ஒரு ஆறு பாயிண்ட், அஜித் பவார் ஒரு ஏழு, அங்கித் ஒரு மூணு. மொத்தத்தில் நோ ஆன்சர் அட் ஆல். ஒரு பாயிண்ட் லீட்லேருந்து பதினெட்டு பாயிண்ட் லீடு கொண்டு போகும்போது இருபதாம் நிமிஷத்தில் மேட்ச் முடிஞ்சு. ஆல்மோஸ்ட் மேட்டர் ஆஃப் டைம் தான். இமான்ஷு மூணு டேக்கிள் பாயிண்ட் லைனாக எடுத்ததாகட்டும், விஷால் சப்ஸ்டிடியூட்டை வந்து டுவெல்த் மினிட்ல அவர் ஒரு பாயிண்ட் ஒன்று எடுத்தார், அது நல்லா இருந்தது. அண்ட் வேஸ்டிங் டைம் வாஸ் கரெக்டான நேரத்தில் கிஃப்டட் போனஸ், பவன் ஷெராவத்துக்கு கிஃப்ட் போனஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க செகண்ட் ஹாஃபில். டச் பாயிண்ட் வந்தால் தானே உனக்கு கான்ஃபிடன்ஸ் ஏறும், ரிவைவல் வரும். போனஸ் பாயிண்ட் அவங்க ஈஸியாக ரெண்டு போனஸ் பாயிண்ட் ஒரு போனஸ் பாயிண்ட் எடுத்துப்பாங்களா, தப்பு பண்ணுறாரோ தோணுச்சு பவன் ஷெராவத். அவரோட கேலிபருக்குள்ளே வந்து ஆவ் ஜாவ்னு பார்த்துருக்கணும். உள்ளே போய் அவரே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னார், either go for point otherwise get out. அது மாதிரி போய் அவுட் ஆகிறதுக்கான ட்ரை பண்ணியிருக்கணும். அவரு யோசிச்சிட்டார், இனிமேல் என்ன தலைக்கு மேலே வெள்ளம் போகுது, இனிமேல் ஜான் போனான்னா மோளம் போனான்னு நினச்சிட்டார் பேருக்கு. ரெண்டு மூணு போனஸ் பாயிண்ட் ஈஸியாக கொடுத்தாங்க செகண்ட் ஹாஃப்ல. நீ போனஸோடு எடுத்துகிட்டு போ ராஜா, உங்கள் உள்ள வர வேணான்னு. அதெல்லாம் பிளானிங் தான், கோச்சோட பிளானிங், ஸ்ட்ராட்டஜி, இது எல்லாம் சேர்ந்து தானே team effort, combine team effort. Telugu Titans அவங்க home crowd, Tamil Thalaivas crow crowd support இருந்தது. பட் மெஜாரிட்டி பவனுக்காகவும் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வந்த சப்போர்ட்டு. பட் இருந்தாலும் இவென்ச்சுவலி சூப்பர். அஜிங்க்யா பவார் இவ்வளோக்கு ஃபஸ்ட்டு எம்டி ரைட், நரேந்தரும் அவுட் ஆகிட்டார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் எடுத்தார், ரெண்டாவது வாட்டி போகும்போது அவுட் ஆகிட்டார். அண்ட் பவன் ஷராவத்தும் ஃபஸ்ட்டு இதுலேயே அவுட் ஆகிட்டார். அப்புறம் இமான்ஷு ஹோல்ட் பண்ணார் அந்த பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு அவர் அவுட் ஆகும்போது. பத்து நிமிஷம் வரைக்கும் செவன் சிக்ஸ் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவ்வளோ ஒன் செகண்ட் ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கல. க்ளூலெஸ், ஒன்றுமே இல்லை. கோச்சுக்காரர் நம்மளத காட்டில் அவங்க எடுக்கலன்னு நினைக்கிறேன். அவர் கோச்சுக்காரரில் என்னமோ சொல்லிட்டு இருந்தார் சஞ்சீவ், என்ன ஆக போகுது, ஒன்றும் ஆகலை ஆஃப் டைமில். அண்ட் அதுக்கு முன்னாடி நிறைய பேசினார், எதுக்கு பவனை உட்கார வச்சேன், அந்த வீட்டில் தனியாக எடுத்துகிட்டு வரேன். நரேந்தர் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ பேசினாங்க, ஆங்கர்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, என்ன நினைக்கிறேன் அதை பற்றி தனியாக நான் ஒரு வீடியோ எடுத்து வரேன். கோச் கா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் இப்போதைக்கு கடை கடைன்னு பேசுகிறேன். அவங்க எல்லாருக்கும் வெயிட் பண்ணுவீங்களே, அவசரமான ஹாப்பியாக இருப்பீங்க, ஜாலி தான், சந்தோஷம்தான் இல்லையா? சூப்பர், ரைட். நான் இன்னும் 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 ஒரு அஞ்சாறு மேட்ச் ஜெயிச்சாலே போதும். நிறைய மேட்ச் லாஸ்ட்டில் ஒன் ஆர் டூ பாயிண்ட்ஸில் விட்டது தான், இல்லைன்னா எல்லாரும் டாப் ஃபோரில் இருந்திருக்க வேண்டியது. நம்ம பாப்போம், பீக்கிங் அட் the right டைம்னு இருக்குல்ல, கரெக்டான இடத்துல பீக் ஆகணும். அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா கிரிக்கெட்டில் செமிஃபைனல் வந்து விட்ருவாங்களா ஜெயிச்சு, அந்த மாதிரி இல்லாமல் பாப்போம். உங்களோட விஷஸ் எல்லாம் இருக்குது, எல்லாருமே நீங்கள் ப்ரே பண்ணுறீங்க, தமிழ் தலைவாஸுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க. அது கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸும் யாருமே சோட போடல, எல்லாரும் ஈக்குவலாக நாலு நாலு பேர் அட்டாக் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கும்போது. விட்டானா பாரு ஒன்று அப்படின்ட்டு கடைசியில் ஒரு வாட்டி அப்படியே இப்படி தூக்கிட்டு பவன் ஷெராவத்தை தூக்கி வெளில வைக்கிறாரு இமான்ஷு. இமான்ஷு அந்த வெரி குட் மூவ். அவரை உட்கார வைக்கல, உட்கார வச்சுட்டு வேறு யாராவது கொண்டு வந்தாங்கன்னு வச்சுங்களேன். நான் இதுவும் சொல்லியிருந்தேன், மாசான முத்து சதீஷ் இன்னைக்கு சான்ஸ் கிடைக்காது, ஏன்னா இன்னும் ஏழு எட்டு மேட்ச் தான் இருக்குது, இந்த நேரத்தில் ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டாங்க, குவாலிஃபிகேஷன் தான் ஒரே சினாரியோ நமக்கு, அதுக்கு go with the best level, ரெண்டு போதும், ரெண்டு ரைடர் அஞ்சு டிஃபெண்டர் தேவைப்பட்டால் நடுவில் சப்ஸ்டிடியூட்டை யூஸ் பண்ணி டைம் வேஸ்ட்டுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் நிதின் சிங்கும் விஷாலும் யூஸ் பண்ணாங்க. ஆளுக்கு மூணு மூணு பாயிண்ட் எடுத்தாங்க. ஏன்னா நீங்கள் ஜாஸ்தி நம்ம ஆளுங்களே வச்சாலும் இன்ஜூரி ஆகிட்டாங்கன்னா இன்னும் எவ்வளோ மேட்சஸ் இருக்குது, அவங்களுக்கும் கொஞ்சம் சான்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் கான்ஃபிடன்ஸ் கிடச்ச மாதிரி இருக்கும், அவங்க நடுவில் வந்தாங்க. அண்ட் இதுதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஃபஸ்ட்டு இரு எவ்வளோ இருபத்தி மூணு நிமிஷம் பதினோரு நிமிஷம் வெளில இருந்தார் பவன் ஷெராவத். Because our out பண்ணிட்டோம், ரிவைவலுக்கு யாரும் அவுட் பண்ண முடியல, போனஸ் பாயிண்ட்ல போனதுனால ரிவைவ் பண்ணவும் முடியல. அண்ட் அலர்ட்டாக இருந்தாங்க. அதான் எப்போதும் அலர்ட்டாக இருங்க, you presence of mind இருக்கட்டும், காமன் சென்ஸ் should prevail. இவ்வளோ நான் ப்ரிவியில் சொல்லியிருக்கேன். நரேந்தர் நிறைய மல்டி பாயிண்ட் ரைடு எடுத்தார். Even Ajinkya Pawar multi point raid, இமான்ஷோட super tackle தான் அற்புதம். லைனாக ரெண்டு வாட்டி எடுத்தார். டென்த் டு ஃபிஃப்டீன்த் மினிட்ல தலைவாஸ் ஒம்பது பாயிண்ட் எடுத்தாங்க. பத்தாவது நிமிஷம் பதினஞ்சாவது நிமிஷத்தில் தெலுங்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான் அவங்களால எடுக்க முடிஞ்சுது. அங்கே தான் மேட்ச் ட்ரமாட்டிக்காக மாற ஆரம்பிச்சது, கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆக ஆரம்பிச்சது. கோச்சும் அசிஸ்டன்ட் கோச்சும் ஜாஸ்தி அங்கேருந்து சத்தம்லாம் கொடுக்கல, பார்த்துட்டே இருந்தாங்க, சபாஷி பண்ணிகிட்டே இருந்தாங்க. அந்த என்கரேஜ்மெண்ட் வேணும் இல்லையா? அண்ட் ஒரு வாட்டி கூட நம்ம ஆல் அவுட் வரல, அதுதான் ஒன்று. நான் முதலே சொல்லுவேன், ஆல் அவுட்லாம் ஆகிட்டாதீங்க, ஆகிறதா இருந்தால் எவ்வளோ லேட் ஆக முடியுமோ அப்படி லேட் ஆகுங்க. எப்போ ஒருத்தர் ஸ்டார்டிங் பத்து நிமிஷத்தில் நீங்கள் ஆல் அவுட் ஆனீங்கன்னா கண்டிப்பாக பேக் ஃபுட்டில் போயிடுவீங்க, மோரலும் டவுன் ஆகிடும், பாயிண்ட்டும் போயிடும், ரெண்டு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வேறு கிடைக்கும். இன்னும் க்ரௌடு டிசப்பாயிண்டட் ஆவாங்க, கோச்சு தெய்வம் மியன்னு குதிப்பார். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே பாருங்கள், டபாங் டெல்லி ஹரியானா ஸ்டீலர்ஸில் கோச்செல்லாம் அவ்வளோ வைப்ரண்ட்டாக சத்தம் போட்டுட்டு இருந்தார். ஜெயிக்க வேண்டிய மேட்ச் ஈக்குவலாக இருந்த மேட்ச் கடைசியில் மூணு பாயிண்டில் விட்டாங்க அவங்க. அது மாதிரி இல்லாமல் பதிமூணாவது நிமிஷத்துலேயே ஆல் அவுட் பண்ணது, நம்ம ஆல் அவுட் ஆகல கடைசி வரைக்கும். த்ரூ அவுட்டு நாலஞ்சு பேரான மேட்டில் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுதான் ரொம்ப வைட்டல் மெயின். ஏதாவது ஒரு ரைடர் இருந்துகிட்டே இருந்தார், அஜிங்க்யா பவாரோ இல்லை நரேந்தரோ. Sagar very well calm and குவைட்டாக அமைதியாக லீட் பண்ணி எடுத்துன்னு போனார். அண்ட் எதுவும் அலட்டிக்காமல் இதுதான் நாங்கள் fifty four is to twenty nine ரெண்டு மேட்ச் தெலுங்கு டைட்டன் இந்த வாட்டி ரெண்டு வாட்டி அவங்கள போட்டு ஜெயிச்சிட்டோம் நம்ம. It's a good thing. பார்ப்போம், பவன் விளையாண்டது ஓகே, அவங்களுக்குள்ள என்ன டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியனோ அதெல்லாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வரும். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பார்த்து அதை பற்றி நான் பேசுகிறேன். நான் இப்போதைக்கு தான். நீங்கள் பா என்ன பார்த்தீங்க, உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பொறுமை பார்த்தது பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.